பிரண்டை துவையல் செய்ய போகிறோம். பிரண்டை துவையல், அதுக்கு தேவையான பொருள் பிரண்டை, வரமிளகா, உளுந்தம்பருப்பு, பூண்டு, சின்ன வெங்காயம், புளி, பெருங்காயம். தேங்காய் வந்து நான் போடலை, தேங்காய் போடாமல் செய்கிறேன். நீங்கள் செய்யும்போது தேங்காய் போட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம வந்து அடுப்பத்தை வச்சு இந்த பிரண்டையை நல்லா வணக்கிடுவோம். ஃபஸ்ட்டு வச்சு அடுப்பத்தை வச்சு சட்டி வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து நான் இதை ஊற்றிக்கலாம், கடலெண்ணெயை கொஞ்சம் ஊற்றிக்குவோம் வணக்கிறதுக்கு, பிரண்டையை வணக்கிறதுக்கு. இப்போ வந்து இந்த பிரண்டையை வந்து இதில் போட்டு வணக்கிடலாம். இப்போ வந்து பிரண்டை வந்து நல்லா வணங்கிடுச்சு. இப்போ இதை தனியாக எடுத்து ஒரு தட்டில் வச்சுக்குவோம். இப்போது வெங்காயம், புளி, பூண்டு எல்லாம் போட்டுக்கலாம். வணங்கட்டும். வெங்காயம் வந்து நல்லா வணங்கிடுச்சு. வெங்காயம் புளியெல்லாம் நல்லா வணங்கிடுச்சு. இதை எடுத்துருவோம். அப்படியே சட்டி வச்சாச்சு. ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குவோம். கொஞ்சம் கூட ஊற்றிக்குவோம். இப்போ வந்து வரமிளகா வாங்க, வரமிளகா வச்சு உளுந்து போட்டுக்குவோம். இது நல்லா வறுக்கலாம், சவக்க வறுத்துக்கலாம். அதை உளுந்து நல்லா ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. இப்போ நம்ம இதை வேறு தட்டில் மாற்றிக்கலாம். இப்போ இதோட வணக்கி வச்சதை எல்லாமே ஒன்றா போட்டுக்குவோம். இப்போ இதுக்கு வந்து தேவையான உப்பு போட்டுக்குவோம். இப்போ தேவையான பெருங்காயத்தூள் போட்டுக்குவோம். நல்லா வணக்கியாச்சு. அவ்வளோதான். ஆறுனதையும் மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சிக்குவோம். ஆறிடுச்சு, நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை மிக்சியில் போட்டுக்குவோம். மிக்சியில் போட்டு அவ்வளோதான். அரைச்சாச்சு. பிரண்டை துவையல் பாருங்க. நான் கொஞ்சம் தலை தலைன்னு அரைச்சிருக்கேன், நீங்கள் கெட்டியாக வேணால் அரைச்சிக்கோங்க. சூப்பராக இருக்கும். தேங்காய் மட்டும் கொஞ்சம் போடணும், நான் போடல, என்கிட்ட இல்லை அதனால் போடல. நீங்கள் அரைக்கும் போது போட்டு அரைங்க உங்களுக்கு தேவைன்னா. சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Okay, thank you.